Alright, இப்போ அடுத்தபடியா ஒரு சூப்பரான கேட்டகரி நம்ம பார்க்க போறோம், விருது பார்க்க போறோம். Evergreen actress.
இந்த எவர்கிரீன் ஆக்ட்ரஸ்க்கு அவார்டு தரணும்னா அவங்க கண்டிப்பா திரைத்துறையில் பல உச்சங்களை தொட்டவங்களா தான் இருக்கணும்.
ஆமா, டைரக்டர் வசந்த் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
இவரோடு சேர்த்து சினிமா ஒரு கண், தமிழ் இன்னொரு கண். இந்த மண்ணுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய மண்ணின் மைந்தர் தயாரிப்பாளர் கலைப்புலி எஸ் தானு அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
ஸோ இவங்களுடன் இணைந்து இன்னொரு பிரசன்டரை நான் கூப்பிட ஆசைப்படுறேன். Mister V G P Ravidas, managing director of V G P Groups அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். Evergreen actress, can we have the A V please?
Tamil சினிமாவில் கனவு கன்னி, நம்பர் ஒன் ஹீரோயின் என பட்டம் பெற்றவர்கள் உண்டு. இவற்றோடு acting queen, dance queen, action queen என எல்லா பட்டங்களையும் வாரி அள்ளிக்கொண்ட ஒரே ஹீரோயின் என்றால் அது Simran. சேனல் தொகுப்பாளராக கெரியரை தொடங்கி ஹிந்தி உள்ளிட்ட சில மொழி படங்களில் அறிமுகமானவருக்கு தமிழ்நாடு விரித்தது சிவப்பு கம்பளம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஏழில் விஐபி நேருக்கு நேர் படங்கள் மூலம் தமிழில் ஆட்டத்தை ஆரம்பித்தவர் இரண்டே ஆண்டுகளில் உச்சம் தொட்டார். கமல், vijay, அஜித், சூர்யா என முன்னணி நடிகர்களின் படங்களில் மோஸ்ட் வாண்டட் ஹீரோயின் ஆனார். துள்ளாத மனதையும் துள்ள வைத்து தமிழ் ரசிகர்களின் பிரியமானவளானார். ஆள்தோட்ட பூபதியில் தமிழ்நாட்டையே ஆட வைத்தார். பல மொழிகளிலும் தொன்னூறுக்கும் மேற்பட்ட படங்களில் நடித்து கால் நூற்றாண்டாய் தமிழ் சினிமாவின் டார்லிங்காக திகழும் இந்த இருபது கோடி நிலவின் அழகுக்கு எவர்கிரீன் நாயகி விருது வழங்கி ரசிக்கிறது Aval Vikatan.
Evergreen நாயகி Simran அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
சற்றப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறாம் வருஷம் அப்போ நான் வந்து விஐபின்னு ஒரு படம் உருவாக்குறேன். அப்போ நான் ரெண்டு படத்துக்கு புக் பண்ணேன். ஷூட்டிங் போது பார்த்ததோடு சரி, அதுக்கப்புறம் இவங்களை நான் சந்தித்ததே கிடையாது.
ஆ
மிகப்பெரிய உச்சத்துக்கு போகிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் இருபது வருஷத்துக்கு பொறுத்து அவங்க ஒரு பெரிய ஷாப்பிங் மால் ஒன்று ஈசிஆர் ரோட்டில் உருவாக்குறாங்க. அவங்களோட நன்றி உணர்வு பாருங்க. என்னை கூப்பிட்டு திறப்பு விழா கூப்பிட்றாங்க. ரெண்டாவது தடவை நான் மீட் பண்ணுறேன், அப்போவும் சபையில் தான். உண்மையிலேயே ஒரு மரியாதைக்குரிய மகோன்னதத்துக்குரிய ஒரு நங்கை நல்லால் தான் அது. நன்றி உணர்வுடன் Simran தான் சொல்லலாம்.
Thank you sir, thank you so much.
நேருக்கு நேர்னு படத்துக்கு பேர் வச்சு லாஸ்ட் டே வரைக்கும் எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஹீரோயின் கிடைக்கல. அன்றைக்கி ஈவினிங் நான் ஃப்ளைட்டில் கிளம்பி தான் ஆகணும். லாஸ்ட்டாக ஒரே ஒருத்தர் பாருங்கள், டெஃபினட்டாக உங்களை உங்களுக்கு பிடிக்கும் பாருங்கன்னு அந்த ஏஜென்ட் சொன்னார். அவ்வளவு சிம்பிளாக ஒரு சுடிதார் போட்டுட்டு அவ்வளவு சிம்பிளாக உள்ளே வந்தாங்க. ஆனால் அவங்க ஒரு டான்ஸ் ஆடி காட்டுங்கன்னு ஒன்று ஒரு டான்ஸ் ஆடினாங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தோன்னே அந்த மேஜிக் தெரிஞ்சுது. Simran னா அந்த டான்ஸ் அந்த மேஜிக் தானே. கண்டிப்பாக அவங்களோட முதல் படத்தில் அவங்கள அறிமுகப்படுத்துறதுல எனக்கு இருக்கிற பெருமை இன்னைக்கு வரைக்கும் அது தொடருது. Congratulations, I am very happy.
Super sir, உங்க எல்லாருக்கும் தான் நன்றி சொல்லணும் இப்படி ஒரு அழகிய tamil cinema க்கு கொண்டு வந்ததுக்கு. Thank you for joining us sir. Thank you sir. Yes, evergreen நாயகி, the mic is yours.
அனைவருக்கும் வணக்கம். ஆமாம், இன்னைக்கு நான் வந்து ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன். அண்ட் அஃப்கோர்ஸ் இங்கே ஷோபா மேம் இருக்காங்க. ஷோபா ஆண்டி, நீங்கள் என்னோட ஃபர்ஸ்ட் படத்து ஒன்ஸ் மோரில் பாட்டு பாடியிருக்கீங்க எனக்காக, Urmila Urmila. So thank you so much.
Ma'am, அப்படியே ஒரு நிமிஷம் அந்த விருதை என்கிட்ட கொடுங்க. உங்களுக்காக ஒரு சர்ப்ரைஸ் ஒருத்தங்க இங்க வராங்க. ஹலோ
ஹலோ
மேம், உங்களோட ஃபேன்.
ஹலோ, உங்கள் பேர் என்ன?
ஹலோ, லக்ஷன்யா.
லக்ஷன்யா.
யா,
ஓகே
எனக்கு டான்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும்.
ஆ,
அது இல்லாமல் அவங்களோட டான்ஸஸ்லாம் நான் டிவியில் பார்த்துருக்கேன். அது இல்லாமல் நான் வீட்டில் கூட அந்த ஸ்டெப்ஸஸ் எல்லாம் போட்டு பார்ப்பேன்.
என்ன பண்ண போறீங்க இப்போ?
நான் வந்து ஒரு ஸ்டெப்பு போடுவேன்.
ஆ,
அதை நீங்கள் என்ன பாட்டுன்னு நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும்.
உங்களுக்கே சேலஞ்ச் வைக்கிறாங்க.
ஓகே.
ஐயோ ஐயோ, வளையிறாங்களே பயங்கரமா. என்ன? ஆ, அதுவா?
ஏப்ரல் மாதத்தில், ஏப்ரல் மாதத்தில்.
வா, கண்டுபிடிச்சிட்டாங்க. இன்னொரு ஸ்டெப். ஓகே. ஆ, ஐயோ, எங்க போறீங்கம்மா? என்ன என்ன ஓடுறீங்க? இது மாதிரி ஏதாவது ஓடி ஓடி தேடி தேடி.
எங்கெங்க எங்கெங்க எங்க
ஓ
ஓ,
கரெக்ட் வசந்த் சார், கரெக்டா?
வசந்த் சார், பாத்தீங்களா?
நேருக்கு
அசால்ட்டா பண்ணிட்டு இருந்த பொண்ணு. சூப்பர். சோ நல்ல கைத்தட்டல் கொடுத்துடலாம் இந்த குட்டிக்கு. Thank you so much.
Thank you Kiki, God bless you.
சிங்கப்பெண்ணுக்கான ஒரு விருது தான் நெக்ஸ்ட் கேட்டகரி.
சூப்பர். ஸோ இந்த கேட்டகரிக்கு யார் விருது கொடுக்க போறாங்க பிரசன்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யதார்த்தமான மனுஷங்களோட வாழ்க்கையை யதார்த்தமான படங்களா எடுத்து எல்லாரையுமே கவர் பண்ணிட்டு இருக்கிற நம்ம Suseenthiran sir, director Suseenthiran sir அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அவருடன் இணைந்து the latest blockbuster of Tamil cinema, கிரிக்கெட்டை பேஸ் பண்ணி லப்பர் பந்து டைரக்டர் தமிழரசன் பச்சைமுத்து அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். இவங்களுடன் இணைந்து இந்த அவார்டை பிரசன்ட் பண்றதுக்கு I would like to welcome Prithvi Innerwears, Mister Balan, M D Prithvi Innerwear. Okay, so சிங்கப்பெண் யார் அந்த வின்னர் அப்படின்றத பார்த்துருவோம். Can we have the A V please?
பிறப்பின் போதே தங்களுடன் ஒட்டி வந்த உடல் தடங்களை தகர்த்தெறிந்து உலக சாதனை படைத்திருக்கும் அசாதாரண பெண்கள் இவர்கள். சமீபத்தில் பாரிஸில் நடந்த பாரா ஒலிம்பிக்கில் இறகு பந்து விளையாட்டில் இந்தியாவுக்கு ஒரு வெள்ளி மற்றும் இரண்டு வெண்கல பதக்கங்களை வென்று வந்த புயல் வீரர்கள். எளிய குடும்பத்தை சேர்ந்த துளசிமதிக்கு தந்தை உடன் நிற்க தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் உதவியோடு மேலேறி வந்தார். பேட்மிண்டனில் மனிஷா ராமதாஸ் கடகடவென எட்டிய உயரம் வியப்புக்குரியது. நித்யஸ்ரீ சிவன் தனது கடுமையான உழைப்பால் குறுகிய காலத்தில் பெரிய வெற்றி பெற்றிருக்கும் சூறாவளி. எங்களால் முடியும் என்றால் எல்லோராலும் முடியும் தானே என்பதுதான் இப்பெண்களின் ஸ்ட்ராங் மெசேஜ். இருபது வயதுகளில் இன்னும் பல இமய சாதனைகளுக்காக விரைந்து கொண்டிருக்கும் இந்த தங்க பெண்களுக்கு சிங்கப்பெண் விருதளித்து உவகை கொள்கிறது Aval Vikatan.
ஒரு சில வார்த்தைகள்.
அஹ் நம்ம எத்தனை முறை தோக்குறோங்கிறது முக்கியம் இல்லை, தோத்த ஒவ்வொரு முறையும் எப்படி எழுந்தோங்கிறது தான் முக்கியம். எல்லா வருஷமும் எல்லா துறைகள்லையும் அச்சீவ் பண்ணுற உமன்ஸை ஹானர் பண்ணுறீங்க. This is so huge. எங்களுக்கு இதை விட ஒரு ரெக்கக்னிஷன் கண்டிப்பாக கிடைச்சிருக்க முடியாது. Once again thanks to Vikatan Aval விருதுகள்.
சூப்பர். அடுத்து சொல்லுங்கம்மா.
ஆஹ் இது வந்து ரொம்ப ஒரு ஹாப்பி அண்ட் ப்ரௌடான மூமெண்ட். அண்ட் நான் வந்து இந்த நேரத்தில் இவ்வளோ பெரிய ஸ்டேஜில் இவ்வளோ இன்ஸ்ப இன்ஸ் நான் இன்ஸ்பயர் பண்ணுற ஒரு ஒரு பி பர்சன்ஸும் இங்கே இருக்காங்க. அவங்களுக்கு முன்னாடி ஒரு அவார்ட் கொடுத்த இந்த அவள் விகடனுக்கு ரொம்ப நன்றி. ஸோ இந்த ஒரு பெரிய ஜேர்னியில் இது வந்து ஒரு ஸ்பெஷல் அவார்டு எனக்கு. இதை வந்து நான் அப்பாவுக்கு ஆயாவுக்கும் டெடிகேட் பண்ணுறேன்.
சூப்பர்மா, சூப்பர். நீங்க சொல்லுங்கம்மா.
எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னோட அச்சீவ்மெண்ட்ஸை ரெக்கக்னைஸ் பண்ணி இந்த அவார்ட்ஸ் கொடுக்குற அவல் விருதுகளுக்கு ரொம்ப thanks.
இந்த தமிழ் தங்கங்களுக்கு ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுங்கங்க. ஏன்னா ட்ரூ இன்ஸ்பிரேஷன் நீங்க மூணு பேருமே சிங்க பெண்கள். I think you three deserve this award.
நிச்சயமாக ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. உங்களுக்கு விருது கொடுத்ததில் நாங்கள் மூணு பேரும் வந்து பெருமை அடைகிறோம். உங்கள் மூணு பேர்ட்டையும் ஒரு ஆட்டோகிராஃப் எனக்கு வேணும், கிடைக்குமா?
ஆஹா.
அழகியலுக்கும் நம்பிக்கைக்கும் கைராசிக்கும் பெயர் போன நம்ம நிறுவனம் ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் அவர்களின் பார்வையில் இருந்து நம்ம வீட்டு மணமகள்களின் கோல்டன் அணிவகுப்பு இதோ. ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் வழங்கக்கூடிய the bride defining the beautiful brides of the Tamil Nadu and all over India ஒரு அற்புதமான ரேம்ப் வாக் இதோ. நன்றி, thank you so much. Ramp walk செய்த மாடல்களுக்கு, மேக்கப் செய்த டீம் நேச்சுரல்ஸ்க்கு ஒரு ஸ்பெஷல் thanks. மேலும் இந்த அழகிய வாக் ரேம்பை கொரியோகிராஃப் செய்த mister Sunil Menon and team அவர்களுக்கு இந்த தருணத்தில் ஒரு மனமார்ந்த நன்றி.
All right, we would like to thank our sponsors. Title sponsor, Prithvi Innovares, co-presented by G R T Jewelers, powered by Gold Winner, Satya, associate sponsor, Cycle Pure Agarbatti, V G P Marine Kingdom, special partners, Supreme Furniture, Lalitambikai Fertility Center, Tamil Matrimony.
Outdoor partner Next Advertising Solutions, metro partner Mark Metro, digital O O H partner Skyrams, hospitality partner Feathers. Women empowerment பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
என்னை பொறுத்தவரை உமன் எம்பவர்மெண்ட் பற்றி சொல்லணும்னா, பெண்கள் வந்து எக்கனாமிக்கலாக, பொலிட்டிக்கலாக, சோஷியலாக இண்டிபெண்ட்டாக இருக்கணும், நல்லா போல்ட் டிசிஷன்ஸ் எடுக்கணும்.
ம் Super, Well said.
இதுதான் உமன் எம்பவர்மெண்ட்.
இதை ஏன் உங்ககிட்ட கேட்ட தெரியுமா? ஒரு விஷயம் இருக்கு.
ஏன்?
தமிழ்நாட்டில் கோடிக்கணக்கான வாடிக்கையாளர்களை தன்வசம் கொண்டுள்ள நம்பிக்கையான நிறுவனம் பிருத்வி இன்னர்வேர்ஸ். அது மட்டும் இல்லாம நம்ம உமன் எம்பவர்மெண்ட் பத்தி எல்லாம் பேசுறோமே, ஆனா பிருத்வி இன்னர்வேர்ஸ்ல உமன் எம்பவர்மெண்ட் பத்தி பேசுறதோட இல்லாம அதை கடந்து செயல்படுத்தவும் தொடங்கியிருக்கிறாங்க. அதற்கு எடுத்துக்காட்டு தான் தன்னுடைய நிறுவன தொழிலாளர்களில் எண்பது சதவீதத்திற்கும் மேல பெண்கள் தான் வேலை பார்க்குறாங்க.
வா,
தரமான ஆடைகளை விநியோகம் செய்து பெண்களுடைய பெர்ஃபெக்ட் பார்ட்னராகவும் நம்ம டைட்டில் ஸ்பான்சராகவும் பிருத்வி இன்னர்வேர்ஸ் நிறுவனம் இருக்காங்க. அவர்களுக்கு இந்த அழகான தருணத்தில் எங்களுடைய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். Thank you sir.
super.
அடுத்த விருது தர்மத்திற்காக தனது வாழ்வை அர்ப்பணித்துக் கொண்ட ஒரு மாபெரும் ஒரு ஆளுமைக்கான விருது. யாரை பிரசன்டரா மேடை கூப்பிட போறீங்க?
Minister of Information Technology and Digital Services of Tamil Nadu, Mister Palanivel Thiagarajan அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். இவர்களுடன் இணைந்து Mister Roshan, Director of Sathya Agencies அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
இவங்க கையால அந்த விருதை வாங்க போகிற தர்ம தேவதை யார் அவர்? வாங்க ஏவில பார்க்கலாம்.
கொடையுணர்வின் மனித உருவம் பூரணம் அம்மாள். ஏழரை கோடி ரூபாய் மதிப்புள்ள நிலத்தை சத்தமே இல்லாமல் அரசு பள்ளிக்கு பதிவு செய்து கொடுத்த அபூர்வ மனுஷி. மதுரை எம்பி சு வெங்கடேசனுக்கு இது பற்றி தெரிய வர நேரில் சென்று அவர் பாராட்டிய போதுதான் ஊருக்கே தெரிந்தது, உலகமே வியந்தது. மகள் பிறந்து ஒன்றரை வருடங்களில் கணவரை இழந்தார் பூரணம் அம்மாள். இடிந்து போனார். இனி மகள்தான் உலகமென்று வாழத் தொடங்கினார். ஆனால் விதி இளைய வயதிலேயே மகளின் உயிரையும் எடுத்துக்கொண்டது. மொத்தமாக இடிந்து போனார். ஜனனியின் நினைவாகவும் அவரது கொடை குணத்தின் நீட்சியாகவும் கொடிக்குளம் அரசு பள்ளிக்கு ஏழரை கோடி மதிப்புள்ள நிலத்தை வழங்கினார் பூரணம் அம்மாள். இழப்பும் துயரமும் உழைப்பும் பாசமும் கொடையுமாக நிற்கும் இந்த பெண் பாரிக்கு தர்ம தேவதை விருது வழங்கி நன்றி நவில்கிறது Aval Vikatan.
அண்ட் இது மட்டும் இல்லாம சத்யா ஏஜென்சிஸ் வழங்கும் உங்களுக்கு ஒரு கிஃப்ட் ஹேம்பரும் இருக்குமா.
மதுரையில் இருக்கவங்களுக்கு இவ்வளோ பெரிய ஒரு நல்ல எண்ணத்தோடு இவ்வளோ பெரிய ஒரு கிஃப்ட் கொடுத்ததுக்கு நான் நேராக வந்து பாராட்டுறதில் எனக்கும் மகிழ்ச்சியும் பெருமையும். அதனால் thank you for inviting me.
Thank you sir. Thank you sir.
Thank you for joining us sir. Thank you sir.
நீங்க எவ்வளவு பெரிய விஷயம் பண்ணிருக்கீங்கன்னு உங்களுக்கு புரியுதா இல்லையா? அவ்வளவு பெரிய விஷயத்தை பண்ணிட்டு எப்படிமா சாதாரணமா சிரிச்சுக்கிட்டு நிக்கிறீங்க?
இந்த பள்ளி வந்து விரைவில் வந்து கட்டடமாக கட்டி அது செயலாக்கத்துக்கு வரணும் அப்படின்ட்டு இந்த உலகளாவிய மக்கள் அனைத்து உள்ளங்களும் அனைத்து ஆன்மாக்களும் வந்து அதை நினைக்கணும். அந்த ப பள்ளி வந்து நிரப்பி அந்த குழந்தைய வந்து அந்த இடத்துல வந்து உட்காந்து படிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா எனக்கு அந்த அந்த சந்தோஷம் போதும். மன நிறைவோடு நான் ஏற்றுக்கிருவேன்.
இந்த நேரத்துல இன்னொன்னு நான் சொல்லணும், இவங்களுக்கு ஒரு பரிசு வந்திருக்கு,
ஐயோ தம்பி, நான்
வாங்கிக்கோங்க.
இறைவா நன்றி இறைவா. என்ன சொல்றது,
சரி, இது வந்து ஒரு அழகான சேலை. இது யார் கொடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
எனக்கு மகளாக இருக்கும் மகனாக இருக்கும்.
உங்களுடைய மகள்களாக மகன்களாக இருக்கக்கூடிய நீங்க எந்த பள்ளிக்கூடத்திற்கு நிலம் கொடுத்தீங்களோ அந்த பள்ளிக்கூடத்துல தான் வருது.
ஸ்கூலுக்கு நிலம் கொடுத்த ஊ பூனாமாக்கு ரொம்ப நன்றிகள். அவங்க விகடன் விருது வாங்கினால எங்கள் ஸ்கூல் சார்பாக ஒரு சின்ன கிஃப்ட்டு. அவங்களுக்கு மிகவும் அன்பான வாழ்த்துக்கள்.
அம்மா, இந்த மேடையில இன்னொரு விஷயமும் நாங்க பண்ணணும்னு ஆசைப்படுறோம், கொண்டு வாங்கப்பா. இது ஒரு சின்ன பதக்கம். இதை ஓபன் பண்ணி பார்த்துட்டு நீங்க அந்த பதக்கத்தை அணிவிக்கணும். அம்மாவுடைய தவ புதல்வி இந்த மண்ணில் இல்லைன்னு சொல்லவே முடியாது. அவங்க அள்ளி அள்ளி கொடுத்ததுக்கு பின்னாடி விதையாக இருந்தது ஜனனி தான். ஒரு டிஸ்டன்ட் ரிலேட்டிவ்ங்க, அவங்க கேட்டாங்கிறதுக்காக ஒரு கிட்னியை தானமாக கொடுத்துருக்காங்க. இது உலகத்திலே யாரும் பண்ண மாட்டாங்க. நீங்க கடவுள்மா, நீங்க தான் கடவுள். Thank you so much. நன்றி.
நன்றிப்பா, நன்றி.
என்ன ராஜ்மோகன் அவர்களே வாட்சை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க?
ஆ இல்லை, உங்களுக்கே தெரியும், பேசிக்கலி நான் ஒரு ஹெல்த் ஃப்ரீக்.
ஆ ஓகே.
நம்புங்க, இப்போ சமீப காலமாக அப்படி ஆயிட்டேன்.
ஆ
ஸோ என்னுடைய ஹார்ட் பீட், பிபி, கலோரிஸ்லாம் அப்போவே இது மாதிரி நானே என்னுடைய ஸ்மார்ட் வாட்சில் வந்து செக் பண்ணிக்குவேன்.
எதுக்குங்க அதெல்லாம் தேவையே இல்லை. உங்கள் ஃபுட்டை பார்த்தாலே போதுங்க.
ஆ
அதில் வந்து லோ கொலஸ்ட்ரால், விட்டமின்ஸ்லாம் இதெல்லாம் இருந்தாலே போதும். நீங்கள் உங்கள் ஹார்ட் பீட்டை செக் பண்ணவே தேவையில்லை.
லோ கொலஸ்ட்ரால், விட்டமின்ஸ் நிறைந்த சாப்பாடே போதுமா? முதல்ல அந்த சாப்பாடையெல்லாம் நான் எங்கே தேடி அலைஞ்சு வாங்குறது?
இதுக்கு ஏங்க நீங்கள் அலையணும்? அதாவது அம்மாவின் அன்பு போல பார்த்து பார்த்து தயாரித்து Eighty quality check செய்து விற்பனையாகும் கோல்டு வின்னரில் zero cholesterol, vitamin A, D, E எல்லாமே இருக்கு. மக்களோட ஹெல்த்தை நோக்கமாக வச்சு மக்களோட ஆரோக்கியத்தையும் கோல்டு வின்னர் உறுதி செய்கிறாங்க. உங்க ஆரோக்கியத்திற்கு கோல்டு வின்னர் உணவுல சேர்த்துக்கோங்க ராஜ்மோகன்.
ஓ, இதுல இவ்வளோ விஷயம் இருக்கா?
எஸ், ஸோ இன்னும் இருக்கு, அதை நான் போக போக சொல்றேன் உங்களுக்கு.
ஓகேங்க, சூப்பர். அடுத்த விருது
எஸ், ஒரு அழகான விருது.
பசுமை பெண்ணுக்கான விருது. இந்த விருதை கொடுக்க போற விருதாளருக்கு, இந்த அவார்டை கொடுக்க போற பிரசன்டர் யாரு?
முன்னாள் ஆளுநர் மற்றும் முன்னாள் பாஜக மாநில தலைவர் திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். இவங்களுடன் இணைந்து இந்த அவார்டை பிரசன்ட் பண்றதுக்கு I would like to welcome Prithvi Innerwears, Mister Balan, M D, Prithvi Innerwear.
மூன்று குழந்தைகளின் தாய், காடு, விவசாயம் என தன் கல்லார்குடி கிராமத்தில் அமைதியாக வாழ்ந்து வந்தார் காடார் பழங்குடியின பெண்ணான வி ராஜலட்சுமி ஜெயபால். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு அக்கிராமத்தை சிதைத்தது மழை வெள்ளம். இருபத்தைந்து குடும்பங்கள் உயிரை கையில் பிடித்தபடி வனத்தின் வேறு பகுதிக்கு சென்றன. இது புலிகள் காப்பகம் என சொல்லி அந்த பூர்வ குடிகளை காட்டை விட்டு வெளியேற்றியது வனத்துறை. ஆரம்பித்தது ராஜலட்சுமியின் போராட்டம். தெப்பக்குளமேடு பகுதியில் குடியேற அரசிடம் மனு அளித்தார். கிராம சபை கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றினார். வன உயிரின சட்டத்தை சுட்டிக்காட்டி மக்களை திரட்டி அறவழியில் போராடினார். பட்டா கொடுத்தது அரசு. தற்போது அரசு மற்றும் தனியார் பங்களிப்புடன் அங்கு இருபத்தைந்து வீடுகள் கட்டி குடியேறியுள்ளனர் மக்கள். ராஜலட்சுமியின் முன்னெடுப்பால் ஆனைமலை தொடரில் பல பழங்குடி கிராமங்களுக்கு பட்டா வழங்கப்பட்டுள்ளன. நாடெங்கும் காடுகளில் இருந்து பழங்குடிகள் வெளியேற்றப்படும் சூழலில் தங்கள் நிலத்தை போராடி மீட்டிருக்கும் இந்த வனமகளுக்கு பசுமை பெண் விருது வழங்கி உச்சி முகர்கிறது Aval Vikatan.
Give me the mic, give me the mic. Wait, wait.
இந்த விருது மட்டும் கிடையாது, பிருத்திவி இன்னர்வேர் வழங்கக்கூடிய ஒரு காசோலையும் இந்த நேரத்தில் அவர்கள் கையில் சென்று சேர இருக்கிறது. ஐம்பதாயிரம் ரூபாய்க்கான காசோலை இதோ.
அடர்ந்த வனப்பகுதியில் வாழ்கிறவங்க நாங்கள். இந்த போராட்டங்கள் பண்ணியிருக்கோம் அப்படின்னா அது வந்து நாங்கள் வாழணும், எங்கள் எங்களோட மண்ணை விட்டு நாங்கள் வெளியேற மாட்டோம் அப்படிங்கிறதுக்காகத்தான் நாங்கள் இந்த போராட்டம் பண்ணியிருக்கிறோம். நாங்கள்
சபாஷ்.
சூப்பர்மா.
எனக்கு இந்த விருது கொடுத்துருக்கிறதா அவள் விகடனுக்கு வந்து நன்றி சொல்லிக்கிறேன்.
இந்த நேரத்தில் அவங்களோடு சேர்ந்து உறுதுணையாக இருந்த ராஜலட்சுமி போல் தமிழ்நாடு முழுவதும் உள்ள பழங்குடிகளின் உரிமைக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒருவர் தமிழ்நாடு அரசின் ஆதி திராவிடர் பழங்குடி நல ஆணை உறுப்பினர் லீலாவதி அம்மா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
வாழ்த்துக்கள் அண்ட் எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றி.